தமிழை போற்றி. திருமாவளவன் என்ன திருந்திட்டாரா? நான் ரோஸ் எதுவும் வந்துருச்சா? அயோடின் சால்ட்டு பயன்படுத்துறாப்லையா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னடான்னு பார்த்தா ஜூன் இருபத்தி நாலாம் தேதி வந்து ஆர்ப்பாட்டமா, திமுக அரசை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம், வந்து பூர்ண மதுவிலக்கு வேணாம், சாராய கடையை ஒழிக்கணும், உற்சாக பானை விற்கக்கூடாது, திருட்டு உற்சாக பானை விற்கக்கூடாது அப்படிலாம் சொல்லி போராட்டம் பண்ண போறான்னு என் ஃப்ரெண்டுலாம் சொன்னாருங்க. சரி உண்மையா இருக்குமா, உண்மையிலே ரோசை வந்துருச்சு போல, திருமாவளவன் என்ன திருந்திட்டார் போல அப்படின்னு நினச்சி போய் செய்தியை பார்த்தா பெரிய டுபாக்கூரா இருக்க. ஏன்னா திருமாவளவன் என்ன இந்த அளவுக்கு ஒரு மட்டமான ஆளை பார்த்ததே இல்லைண்ணே. இவ்வளவு முட்டு கேவலம் வந்து ஒரு பதவிக்காக ஒத்த சீட்டுக்காக இப்படிலாம் செய்யணுமானே, அசிங்கம் இல்லையானே? அப்படி என்னதையும் செஞ்சிருக்காருன்னா திருமாவளவன் என்ன வந்து கள்ளக்குறிச்சி போயிருக்காரு, போய் அங்கெல்லாம் இருக்க மக்கள்லாம் பார்த்துட்டு வந்தாராம். பெரும்பான்மையான மக்கள் வந்து சொல்றாங்களாம் மதுவிலக்கு வேணும், கலாச்சாரத்தெல்லாம் ஒழிக்க முடியாது, பூர்ண மதுவிலக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதற்கு அதனால பெரும்பான்மையான பெண்களின் கோரிக்கையை ஏற்று ஜூன் இருபத்தி நாலில் மதுவிலக்கு கோரி ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் எங்க தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கோரி ஆர்ப்பாட்டமா? நல்ல நொட்டா இருக்கா? தமிழ்நாட்டில் திமுக கண்டிச்சுன்னு போட துப்பு இல்லாம இருக்கியானே, துப்பு கட்டத்தான் நம்ம அசிங்கம் இல்லையானே வந்து ஆளுகதை. இத்தனைக்கும் வந்து இப்போ அதெல்லாம் சொல்லக்கூடாது, சங்கட்டம். ஐம்பத்தி ஏழு பேர் செத்துட்டியான், எல்லாம் உனக்கு ஓட்டு போட்ட டீமு. அப்படி இருக்கப்போ வந்து அவங்களுக்காக வந்து திமுக சும்மா இந்த கனிமொழி அக்காவுக்கு போன போட்டு, உதயநிதி அண்ணன் போன போட்டு, ஸ்டாலினுக்கு போன போட்டு, நான் சும்மா சொல்லலாம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண மாட்டேன், நடிக்கிறேன், கோவிச்சுக்காதீங்க அப்படி சொல்லிட்டாவது திமுக கொண்டு ஆர்ப்பாட்டம், திமுகவே கள்ளச்சாராயத்தை ஒழித்துடு, உற்சாக பணத்தை உற்பத்தியை தடுத்துடு அப்படின்னு பேசியிருந்தா உனையெல்லாம் மதிக்கலாம். ஆனா இப்படி வெக்கம் இல்லாம ஜூன் இருபத்தி நாலு மதுவிலக்கு கோரி நாடு ஃபுல்லா ஆர்ப்பாட்டம் எல்லா பக்கமும் வரணும்னு சொல்லி போராட்டம் பண்றேன். அதை விட வந்து இன்னொரு டவுட்டுன்னு எனக்கு, அந்த ம மதுவிலக்கு கோரி க ஆர்ப்பாட்டம் நடத்துறியே, கனிமொழி அக்கா வருவாங்களா? ஏன்னா அவங்க தானே சொன்னாங்க இளம் பதவிகள் சங்கம் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க அப்படி இப்படின்னு உருட்டுனாங்க, மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் பண்ணாங்க. அந்த அக்காவை கூப்பிட்டு பாரு, நீ தான் தைரியமான ஆளாச்சே, கனிமொழி அக்காவையும் கூப்பிடுனே. அடுத்துனே இன்னொன்று சொல்லியிருக்காருங்க, அதிமுக பாஜக மற்ற எல்லா கட்சியும் வந்து திமுக விமர்சிக்கிறதே குறியா வச்சிருக்காங்க, அவங்களுக்கு பூர்ண மதுவிலக்குலாம் அந்த கொள்கையே இல்லை அப்படி இப்படின்னு உருட்டுறாப்புல. அப்புறம் எதுக்கு அவன் எதிர்க்கிறாங்களா? எங்க ஐம்பத்தி ஏழு பேர் செத்து போயிட்டாங்க, இப்போ வந்துட்டு என்ன செய்வார்களா? நீங்க செஞ்சீங்களே அரசியல் பண்ணாம அவியலாவா பண்ண முடியும்னு நொடுறீங்க, இப்போ வந்து என்ன இப்படி மாத்தி பேசுறேன்? ஏன்னா திருமானே அதுவும் சொல்றாங்க, எல்லாரும் கேட்குறாங்களா பொதுமக்கள்லாம் வந்து திமுக கூட்டணியில் இப்படி இருக்கிறீங்க, நம்ம பட்டியலின சமுதாயமே பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் வர்க்கந்தே வந்து இந்த சரக்கெல்லாம் குடிச்சு கூலி வேலைக்கு போறாங்க, சாதாரண தொழிலாளி தான் இறந்து போயிருக்காங்க, திமுக கூட்டணி அந்த இதை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்றாங்களா? உடனே ஒரு கொதிச்சிட்டாரு, திமுக திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துறாங்க, அதுக்காகத்தான் என்னை கூட்டணியை விட்டு வெளியே வர சொல்றாங்கன்னு. நீ எந்த காலத்திலயும் வரமாட்ட, உனக்கு அந்த சீட்டு வந்து இது மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு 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 அனுசீசல் மாதிரி ஒரு இது கணக்க போத கணக்கா பெரிய அடிக்ட் ஆகிட்டேன் எம்பி சீட்டுக்கு. ஆனால் திமுக விட்டு நீ எந்த காலத்துலையும் வரமாட்டேன் அப்படி வேறு சொல்றாருங்க. ப பலவீனப்படுத்துறாங்க. நான் வந்து ஒரு வருஷம் வரமாட்டேன்னு ம மண்டி ஓடாத குறையா கெஞ்ச இது பண்றேனே, அசிங்கமா இல்லைனே உன்னையெல்லாம் எழுச்சி தமிழர் தாய் சிறுத்தை அப்படின்னு பேசுறாங்க. இப்படி மட்ட ரகமா இருக்க. இதை விட என்னன்னா இன்னொரு சொல்லிருக்கு, ஆட்சிகள் மாறினால் காட்சிகள் மாறுவதில்லை. வந்து கள்ளச்சாராய வந்து உற்சாக பானம் வந்து பயங்கரமாக ஓவரா வித்துக்கிட்டு இருக்கு, சட்ட அனுமதி இல்லாம அப்படி இப்படிலாங்கிறாரு. இது வந்து ஆட்சிகள் மாறினாலும் ஏன் இப்போ அதிமுக புள்ள இவ்வளோ இது வித்துச்சா, திமுக புள்ளானே இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து செய்தி இவ்வளோ ஊரை வருது, எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆனால் உனக்கு மட்டும் கடந்த காலத்தில் இந்த சூர்யா வந்து நடிகர் சூர்யா தடவி கொடுத்தா கூட நீ அதிகமாக தடற போயிட்டேனே. அவனாலும் நடிகருக்கு ஏதாவது வந்து இது பண்ணுவியான், டேக்ஸ் ப்ராப்ளம் இருக்கா அது இதுன்னு சொல்லுவாங்க. உனக்கு என்னண்ணே குறை வந்துச்சு, உனக்கு என்ன இவ்வளோ பையன், சை அசிங்கமாக இருக்குண்ணே. இப்படியே வந்து இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கண்ணே ஒன்றும் முடியாதுண்ணே. நீ உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, ஆ அவங்களுக்காவது கொஞ்சம் ரோசை போடுற மாதிரி நடினே. நடிச்சுட்டு திமுகவை கண்டிக்கிறோங்க, இது பண்ணுறாங்க, பத்து லட்சத்தை இருபது லட்சமாக கொடுங்க, கள்ளச்சாராய இதோடு இருந்தால் கூட்டணி விட்டு வெளியேறுவீங்க. சும்மா விளையாட்டுக்கு சொல்லுனே திருமானே, சும்மா விளையாட்டுக்கு நான் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கலன்னா திமுக கூட்டணியை விட்டு நான் வெளியேறுவேன், விசிகா வந்து உங்களுக்கு இந்த இந்திய புள்ளி வச்ச கூட்டணிக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு சும்மாவாது சொல்லுனே. ஏன் இப்படி இருக்க? சரி, எனக்கு பார்க்க சங்கட்டமா இருக்கு. தமிழை போற்றி.